எல்லாருக்கும் வணக்கம். எங்கே ரொம்ப நாளாக வீடியோவே காணுமேனு கோவமாக இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லார் முகத்தையும் இன்றைக்கி தங்கம் போல் ஜொலிக்க வைக்க போகிறோம். இன்று Priyamana samayal Araiyil உங்களை அன்புடன் துபாய் கோல்டு சூக்கிற்கு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க போகிறோன்னா, துபாயை லைட்டாக கொஞ்சம் சுற்றி காட்ட போகிறேன். அடுத்தது துபாயில் இருக்கிற மிகப்பெரிய கோல்டு சூக், அதாவது தங்க நகை கடை அப்படின்னு சொல்கிறத விட இதை ஒரு கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரியான யூனிக் கலெக்ஷன்லாம் வேறு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இங்கே எவ்வளோ கிராம் தங்கம் வாங்கலாம், இந்தியாவை விட இங்கே வந்து தங்கத்தோட விலை குறைவா, அடுத்தது இங்கே பக்கத்தில் நம்ம டூரிஸ்ட்டாக வந்தோம்னா எங்கே ரூம் எடுத்து தங்கலாம், இது போன்ற தகவல்கள் எல்லாமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம் தான் துபாய் கோல்டு சூக். இது வந்து லொக்கேட் ஆகிருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேரானுங்கிற ஒரு இடத்துல தான். இதுக்கு பக்கத்துலேயே ஃபிஷ் மார்க்கெட், அடுத்தது வெஜிடபிள்ஸ் மார்க்கெட், இது எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஃபிஷ் மார்க்கெட்லாம் இருக்கிற இடத்த என்னன்னு சொல்லுவாங்கன்னா அந்த கார்னிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் நீங்கள் வந்து விசிட்டிங்கில் வந்தீங்கன்னா இந்த இடத்த எல்லாத்தையுமே நீங்கள் அழகாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த கோல்டு சூக்குக்கு வர்றவங்க, அதாவது பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தோ அதர் கண்ட்ரியிலிருந்தோ வர்றவங்க நகைகள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து விசிட்டிங்கோட ஸ்டாப் பண்ணிப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல ஏதாவது மெமரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா, இந்த பசங்க யூஸ் பண்ணிகிட்ருக்க இந்த இடத்துல ஏடிஎம் மிஷின் போல் இருக்கும். அந்த இடத்துல இந்த ஒரு திர்ஹாம்ஸ் மதிப்பில் பார்த்தீங்கன்னா 10 திர்ஹாம்ஸ் ஒரு நோட்டை வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டிங்கன்னா அது உங்களுக்கு காயினாக கன்வெர்ட் ஆகி கையில் கிடைக்கும். அது வந்து கோல்டு காயின் போல் நீங்கள் இதை ஒரு மெமரியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் லாக்கரில் வைக்கிறது, நான் துபாய் வந்தேன், இது வந்து அந்த இடத்துல வாங்கினது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மெமரி கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 380க்கு மேலே ரீட்டைலர்ஸ்லாம் இருக்காங்க. இங்கே இருக்கிற நகைகள் எதுவுமே நகையாகவே தெரியாது, ஏதோ துணியை துவைச்சி காய வச்சிருக்கிறது மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபுல் ட்ரெஸ்ஸாகவே நிறைய அணிகலன்கள்லாம் இங்கே இருக்குது. நகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரேபிய மக்கள் பயன்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், நம்ம இந்தியன் மாடல்லையும் நிறைய கிடைக்கும். எது வேணாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்க்க லேசாக தெரியுது, இது எல்லாமே கிலோ கணக்கில் உள்ள நகைகள் தான். கையில் வச்சுருக்க பேக்லேருந்து, கிளிப்புலேருந்து, மாஸ்க்லேருந்து எல்லாமே கோல்டுலேயே இங்கே கிடைக்கும். வேறு நாடுகளிலிருந்தெல்லாம் வந்து துபாயில் நகை வாங்குறதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ மேக்கிங் சார்ஜில் நிறைய நகைகளெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது பர்டிகுலர் ஐட்டத்துக்கு கொல்கத்தா டிசைன் இந்த மாதிரி சொல்கிற ஆன்டிக் இது மாதிரி உள்ளதுக்கு வந்து உங்களுக்கு நோ மேக்கிங் சார்ஜில் கிடைக்காது. பர்டிகுலரான ஐட்டத்துக்கு இப்போ நீங்கள் 3 பவுனுக்கு கையில் நீங்கள் உங்களோட ஓல்டு ஜுவல்லரி இருந்துச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். செய்கூலி சேதாரம் எதுவுமே இருக்காது. 916ஆக இருந்ததுன்னா அப்படியே உங்களுக்கு உங்களோட கோல்டை கொடுத்துட்டு புது கோல்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நார்மலான ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்கன்னு தெரில. மணி ரேட்டு வந்து ஏறி இருக்கலாம், இறங்கியிருக்கலாம். அடுத்தது இந்திய ரூபாயோட மதிப்பு, அடுத்தது இதெல்லாம் வச்சு நான் ஒரு அப்ராக்சிமேட்டு ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். இப்போ 1 கிராம்னு வச்சிங்கன்னா யூஏயோட மதிப்புக்கு 227 ரூபா ஒரு கிராம் அப்படின்னு சொன்னால், அது இந்தியாவோட மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா 5138 ரூபா இந்த மாதிரி மதிப்பில் இருக்கிறது. நீங்கள் இதை ஜுவல்லரியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 5790 ரூபா. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு டிசைனான நோ மேக்கிங் சார்ஜ் இல்லாத ஒரு நகையை நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கூட பேசி அப்படி இப்படின்னு நீங்கள் குறைச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இந்தியாவை விட இங்கே ஒரு 652 ரூபா இந்திய மதிப்புக்கு இது வந்து குறையும். அதாவது ஒரு 650 ரூபா வரைக்கும் உங்களுக்கு இந்தியாவில் வாங்குறத விட இது வந்து கம்மியாகும். அதுதான் இதில் சொல்லியிருக்கேன் ஒரு கிராமுக்கு. சரியா? அப்போ பவுனுக்குன்னு வரக்குள்ள இன்னும் நிறையாவே உங்களுக்கு கம்மியாகும். துபாயில் நகை வாங்கிட்டு ஏர்போர்ட்டில் எக்ஸிட் ஆகும்போது என்ன ரூல் இருக்குன்னா, ஜென்ஸாக இருந்தீங்கன்னா 20 கிராம் வரைக்கும் நகை எடுத்துகிட்டு போகலாம். அதே லேடிஸாக இருந்தீங்கன்னா 40 கிராம் வரைக்கும் நகை எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் கடையில் நகை வாங்கும்போது அதுக்கான வரியை நீங்கள் செலுத்திருந்தீங்கன்னா அதை ஏர்போர்ட்லேயே நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிட்டு போகலாம். வேட் ரீஃபண்டுன்னு ஒரு இடம் இருக்கும், அதை அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் அந்த இடத்துல போய் நீங்கள் செலுத்திய வரியை வந்து நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிட்டு போகலாம். இதை நீங்கள் விசிட்டிங் விசாவில் வரும்போது கட்டாயமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ரெசிடென்சியலுக்கு இந்த சலுகை கிடையாது. அதோட நீங்கள் நகை வாங்கின பில்லு வந்து நீங்கள் எங்கேருந்து போனாலுமே அந்த இடத்து வரைக்குமே நீங்கள் வீடு போகிற வரைக்குமே உங்களுக்கு பில் வந்து ரொம்ப கட்டாயமாக கையில் வச்சுக்கணும். அதாவது நீங்கள் துபாயிலேருந்து எக்ஸிட் ஆகும்போதும் துபாய் ஏர்போர்ட்டில் இருக்கணும். சப்போஸ் இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி எந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கனாலும் அங்கேயும் உங்களுக்கு பில்லு வந்து கையில் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கஸ்டம்ஸில் கரெக்டான உங்களுக்கு ஒரு பதிலை நீங்கள் சொல்ல முடியும். துபாய்க்கு வர்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு இடம். அதாவது துபாய்க்கே ஒரு லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த துபாய் கோல்டு சூக்குனுங்கிற இடம். இங்கே நம்ம நகை வாங்குறோமோ வாங்கலையோ, ஆனால் இதை பார்க்குறதே மிகப்பெரிய ஒரு கண்காட்சி போல் இருக்கும். இவ்வளோ கலெக்ஷனாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். துபாயில் நகை வாங்குறதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு வந்து நல்ல பியூரிட்டியாக இருக்கும். சுத்தமான தங்கமாக நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது பர்டிகுலர் கலெக்ஷன் தான் இல்லை, உங்களுக்கு அரேபியன் டிசைனாக இருந்தாலும் சரி, இந்தியன் டிசைனாக இருந்தாலும் சரி, இந்த கல்கட்டா பாம்பே டிசைன்ஸ் அப்படின்னு சொல்கிற எல்லா டிசைன்ஸுமே இங்கே கிடைக்கும். வளையல்கள், செயின் எது வேணாலும் நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்கள், முடிஞ்சால் நகை வாங்கிட்டு போங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே கலெக்ஷன்ஸும் பாருங்கள், இந்த வீடியோஸில் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரபு நாடுகள்லேயே துபாய் வந்து ஒரு அழகான சுற்றுலாத்தலம். இங்கே நிறைய இடங்கள் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி நிறைய பிளேசஸ்லாம் இருக்குது. ஒரு டைம் வந்து நீங்கள் பண செலவு நேர செலவு பண்ணி வரும்போது சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையுமே மேக்ஸிமம் நீங்கள் கவர் பண்ணிட்டு போகிற மாதிரி பாருங்கள். நீங்கள் கைடு மூலிமா வந்திருந்தாலோ அப்படி இல்லைன்னா தனியாக வந்திருந்தாலோ எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு டைம் வரும்போதே எல்லாத்தையுமே ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது உலகத்திலேயே அதிக எடை கொண்ட ஒரு கோல்டு ரிங்கை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதோட டோட்டல் வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 63.856 கிலோ. இது வந்து கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரு மோதிரம். அடுத்ததாக இந்த துபாய் சூக்கில் பார்த்தீங்கன்னா வேறு எந்தெந்த மாதிரியான பொருட்கள்லாம் கிடைக்குதுன்னா மசாலா பொருட்கள், அடுத்தது நல்ல வாசனை திரவியங்கள், குங்குமப்பூ, இதெல்லாம் கூட நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டிலேயே சூப்பராக இங்கே கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜிலெல்லாம் ஒட்டி வைக்கிற மாதிரியான மேக்னெட்லாம் கூட இங்கே நிறையா இருக்குது. இந்த கேமல், அடுத்தது புர்ஜ் கலிஃபா, இங்கே இருக்கிற ஃபேமஸான மியூசியம், இது எல்லாமே இந்த மேக்னெட்டாக கிடைக்குது. அடுத்ததாக இந்த துபாய்னு லோகோ போட்ட டிஷர்ட்லாம் கூட கிடைக்குது. இங்கே நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்துட்டு வேறு நாடுகளுக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் இங்கேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் அங்கே உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரிட்டன் கிஃப்டாக இருக்கும். இது வந்து இந்திய மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 250 300லேருந்தே நீங்கள் டிஷர்ட்லாம் இங்கே வந்து வாங்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரங்களில் நம்ம பேரம் பேசி வாங்குகிற கடைகள் மாதிரி இங்கே நிறையா இருக்கும். இந்த மாதிரி ஷால், அடுத்தது பார்த்தீங்கன்னா செப்பல், ஹேண்ட்பேக்கு, இது எல்லாமே இங்கே கிடைக்கும். நம்ம சின்ன சின்ன கடைகள்லாம் நம்ம எப்படி விலை பேசி வாங்குறோமோ அதே போலயே நீங்கள் இங்கேயும் வாங்கலாம். எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்களோட விலை ஒரு மடங்குக்கு 2 மடங்காக தான் இருக்கும். நம்ம பேசி வாங்குறதுல தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய வாங்கும்போது அவங்க வந்து குறைச்சி கொடுப்பாங்க. இந்த பெர்ஃப்யூம்லாம் கூட நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் சூப்பராகவே இங்கே கிடைக்குது. வந்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வந்து இங்கே எங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கோல்டு சூக் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தேரான்னு சொன்னேன். இதை சுற்றி இருக்கிறது பர்துபாய். ஸோ அந்த பர்துபாயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூமெல்லாம் கிடைக்குது. இந்த ரூமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 திர்ஹாம்ஸ். 250 திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள இந்த ரூம் வந்து இந்திய மதிப்புக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5750 ரூபாய். அதாவது ஒரு நாளுக்கு 5750 ரூபாய் இந்த ரூமுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குனுங்கிறத அப்படியே நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 பேர் தங்கக்கூடிய ஒரு ரூமை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 2 பேர் தங்குறதுக்கு தான் நான் 5750 ரூபாய் சொல்லியிருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பெட்டோ அடுத்தது ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டி வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தனியாக தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
இது வந்து வெக்கேஷன் டயத்தில் ஒரு மாதிரி ஏறும், அது நார்மல் டேஸில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும். இப்போ இதோட அவுட்லெட் எப்படி இருக்குனுங்கிறத பார்க்கலாம். இந்த ரூம் யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அண்ணனுக்காக தான். அண்ணன் ஃபேமிலி வந்து ஓமன்லேருந்து துபாயில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளோட வீடு இருக்கிறது அபுதாபி. அபுதாபிலேருந்து துபாய்க்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது ட்ராவலில் போயிடும். ஸோ இங்கே இருந்தால் பக்கத்தில் சுற்றி பார்த்துட்டு அவங்களுக்கு ட்ராவல் டைம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஏர்போர்ட் பக்கத்தில் வரும். அடுத்தது ஷிப் ஃபெசிலிட்டி இருக்குது, பஸ் ஸ்டேஷன், அடுத்தது மெட்ரோ ஸ்டேஷன், இது எல்லாமே வாக்கபிள்லேயே இருக்குது. கார்லாம் கூட உங்களுக்கு ரெண்டலுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வசதிகளோடையுமே நீங்கள் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பர்துபாயில் ரூம் எடுத்திங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். துபாய் வந்து சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த இடங்களையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் ஃப்யூச்சரில் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த இடங்களையெல்லாம் கண்டிப்பாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். துபாய் வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு முதலிடம்னு பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா. இது உலகத்திலே உயரமான ஒரு கட்டிடம். அடுத்தது Dubai Frame, Palm Jumeirah, Dubai Museum, Desert Safari, Dubai Aquarium, Dubai Mall, Dolphin Show, Miracle Garden, Ain Dubai, Duke Rise, Dubai Glow Garden, Burj Al Arab, Dubai Safari Park, Global Village, Dubai Fountain. சொன்ன இந்த இடங்களையெல்லாம் கண்டிப்பாக துபாய் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இந்த இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம். லைஃப்பில் ஒரு டைம் வந்தாலும் திருப்தியாக இந்த இடங்களையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போங்க. நான் காட்டிகிட்டு இருக்கிறதா அண்ணனோட ஃபேமிலி. ஸோ அவங்களோட இன்னொரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, அவங்களும் ஓமன்லேருந்து. ஸோ எல்லோரும் வந்து இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே துபாயை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்க ரூமுக்கு போயாச்சு. அவங்க இதுலேருந்து ஒரு 2-3 நாள் இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா இடங்களையுமே அவங்களும் நல்லா திருப்தியாக சுற்றி பார்த்துட்டு அழகாக அவங்களும் ஓமனுக்கு கிளம்பியாச்சு. இந்த துபாயை சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இங்கே வர வேண்டிய மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செப்டம்பர் மாதத்துக்கு மேலே வந்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கும். செப்டம்பர் டு மார்ச் வந்தீங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சம்மர் டயத்தை விட இந்த மாதிரி டயத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ஸ்வெட் இல்லாமல் நல்லா அழகாக ஊரை சுற்றி பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது துபாயில் இருக்கிற ஃப்யூச்சர் மியூசியம். இந்த மியூசியம் வந்து துபாய்க்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. துபாயை பொறுத்த வரைக்கும் பில்டிங்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே இருக்கிற கட்டடங்கள் மிக உயரமாகவும் நல்ல நேர்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் கார்லேருந்து போகும்போதே இந்த பில்டிங்கை எல்லாத்தையுமே நீங்கள் ரசிச்சுட்டு போகலாம். நல்ல ஊரே ரொம்ப அழகான தோற்றத்தோடு இருக்கும். நான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே என்னோட கார்லேருந்து ஷூட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். புர்ஜ் கலிஃபாவையும் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், அப்படியே பாருங்கள். இவங்க தான் அந்த ஃபேமஸானவங்க. நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.